Good morning friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், எனக்காகவும் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. புதன், வெள்ளி, ஞாயிறு 3 நாளுமே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லா வீடியோவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், வாழ்க்கைக்கு தேவையானதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது, எந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ வந்து நான் இன்றைக்கி என்ன தலைப்பில் வீடியோ போட போகிறேன் அப்படின்னா, அதாவது நம்ம கூட அன்பாக பாசமாக பேசி பழகி கூடவே இருந்தவங்க திடீர்னு ஒரு சில காரணங்களால் நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது என்னாகும், நம்மளுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும், மன வேதனையாக உடல் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்படிப்பட்டவங்களை உங்களால் மிஸ் பண்ணவே முடியாது, நினைக்காம இருக்கவே முடியாது. அவங்க இல்லாமல் ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட இருக்க உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலையில் அவங்க உங்களுக்கு திரும்ப வேணும், அவங்க உங்களை தேடி வரணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுனா அவங்க உங்களை தேடி உங்ககிட்ட வந்துடுவாங்க, வந்து உங்கள் கூடவே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? அது எந்த மாதிரி விஷயம் அப்படின்னா, இப்போ அவங்க ஏதோ ஒரு காரணம்னால உங்களை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு நீ வேணவே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போய் ரொம்ப நாள், அதாவது போய் நாள் கணக்கோ மாத கணக்கோ வருஷ கணக்கோ இப்படி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஆகும்போது என்ன பண்ணும், நம்மளுக்கு நம்மளால் மறக்கவே முடியாது. ஆனால் நம்மளை வந்து அவங்க வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம மேலே பாசம் இருக்குது, ஆனால் வந்து ஒரு சில காரணங்களால் நம்மளை விட்டு விலகி இருக்கணும்னு அவங்க முடிவு பண்ணி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கவங்கள நம்மளை தேடி வரணும் அப்படின்னா, இவ போயிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகணும், நம்ம வந்து ஓயாமல் அவங்கள தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. சரிங்களா? எங்கே இப்போ ஓயாமல் ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெட் வெயிட் ஆகிடும். நம்ம இல்லாமல் அவங்க வாழ மாட்டாங்க, நம்மளை தேடி தான் வரணும், நம்ம காலில் தான் இருக்கணும், காலடியில் தான் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஹெட் வெயிட் ஆயிரும். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம போய் அவங்கள தொங்க தொங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப ஓவராக பண்ணிவிட்டு இவளை விட்டு சுத்தமாக, அதாவது பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சவங்க கொஞ்சம் தூரமாக போயிடணும், கண்ணுக்கு எட்டாத வரை போயிடணும், அவளால் வர முடியாத அளவுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஓயாமல் ஃபோன் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லவே கூடாது. சரிங்களா? என்ன பண்ணுறீங்க, அதான் நம்மளை விட்டுட்டு போய் இருக்கணும்னு நினச்சிட்டாங்கல்ல, அப்போ கொஞ்ச நாளைக்கு அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க. அவங்க வெளியவே ஃப்ரீயாக எப்படி இருக்கணுமோ அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்து வரட்டும். சரிங்களா? அது ஓயாமல் ஃபோன் பண்ணவும் கூடாது. அடிக்கடி எஸ்எம்எஸ் பண்ணி நான் சாப்பிட்டீங்களா, வந்துட்டீங்களா, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓயாமல் அதையும் கேட்டுக்கிட்டு விட்டுருங்க. எதுவுமே பண்ணாதீங்க, ஃபோனும் பண்ணாதீங்க, மெசேஜும் பண்ணாதீங்க. எங்கே போய் எப்படி இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அப்படி இருந்துட்டு போகட்டும். சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களை வந்து இதெல்லாம் மறக்கணும். சரிங்களா? இதை நினச்சிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், மனவேதனையாகி போயிடும். மைண்டு வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். உங்க என்ன பண்ணணும்னா, உங்களை வந்து ரொம்ப பிஸியாகவே வச்சுக்கோங்க. ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. வீட்டில் இருந்தால் உங்களால் ஏதாவது ஒன்று நினப்பு வந்துக்கிட்டே இருக்குது, நினப்பு வருது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்க, ஏதாவது வெளியில் வேலையை தேடுங்க, சரிங்களா? இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே வீட்டு வேலைகளை பார்க்க அந்த அது ஒரு 9 மணிக்கோ 10 மணிக்கோ வேலைக்கு கிளம்பி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 5 மணி 6 மணிக்கு வீட்டுக்கு வராமா, அதுக்கடுத்து வீட்டு வேலையை பார்க்க கரெக்டாக சரியாக போயிடும், சரிங்களா? அந்த நினப்பே மற்ற நினப்பே வராது. இந்த பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கணுங்கிற எண்ணமே வராது, சரிங்களா? அது மாதிரி அதனால் உங்களை பிஸியாக வச்சுக்கிறதுக்காக ஏதாவது வேலையை பாருங்கள். பின்னாடி எங்கிட்டாவது ஏதாவது வேலை இருக்கா என்னன்னு சொல்லி பார்த்து அந்த வேலையை வந்து எப்பயுமே உங்களை பிஸியாக வச்சுக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று ஒரு தொழிலோ பாருங்கள், சரிங்களா? அது உங்கள் லைஃபுக்கு முக்கியமான ஒன்று, சரிங்களா? அப்புறம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்போ அவங்க வந்து வேறு யார் கூடயோ பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்க. போயிட்டு அவங்க வந்து வேறு யார் கூடயோ பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னா அதை கோவப்பட்டு அவங்கக்கிட்ட கத்தக்கூடாது. அவங்க நம்மளோட கோவத்தை அவங்க மேலே காட்டவே கூடாது. இப்போ நீ நான் இருக்கும்போது நீ போய் எப்படி பேசலாம், நீ எப்படி அவங்க கூட போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி பேசினோம்னா அவங்க என்ன இப்போ சும்மா பேச்சுவார்த்தையில் தான் இருக்காங்க. அப்போ அவ முன்னாடி நம்ம வந்து இவ கூட சேர்ந்து வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு தள்ளிடுவாங்க, தள்ளப்படுவாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது நான் அப்போ அவங்க என்ன நம்ம வந்து நல்லா பார்த்துப்போம். இருந்தாலும் அவங்கக்கிட்ட போனோம்னா நம்ம முன்னாடி அவங்க சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டுறதுக்காக அவங்க என்ன பண்ணாலும் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிக்குவாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்னாகும், அப்போ அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டாங்கன்னா நம்மக்கிட்ட அது வெறுப்பு அதிகமாகிட்டே தான் போகும், பிரிவு கொஞ்சம் தூரமாகிட்டே தான் போகும் நம்மளோட இது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, கோவத்தை வந்து அவங்க மேலே எப்போதுமே காட்டாதீங்க, கண்டுக்காதீங்க. அவங்க என்ன நடந்தாலும் கண்டுக்காதீங்க. பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க எங்கேயோ போயிட்டு வரட்டு என்னமோ பண்ணிட்டும் தனியாக இருக்காங்களா விட்டுருங்க. அவங்கள வந்து பார்க்கவே பார்க்காதீங்க, பேசாதீங்க, சரிங்களா? எதையுமே கண்டுக்காமல் விட்டுருங்க, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால என்ன ஆகும், மைண்டு வந்து அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப என்ன எதையுமே யோசிக்க முடியாது, சந்தோஷமாகவே இருக்க முடியாது. எதையுமே அப்படியே அதை நினச்சிக்கிட்டு கின்னுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது, மனசு நிம்மதியாகவே இருக்காது. இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க விட்டுட்டு போயிட்டாங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அவங்க போய் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, உங்கள் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, எதுவுமே நடக்காத மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது எதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதை வந்து எப்படி சரி பண்ணலாங்கிற இது ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா யோசிக்கலாம். இப்போ அதவே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய வேலையை கூட உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் சந்தோஷம் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்காங்கல்ல உங்கள் கூடவே, அவங்களையும் சந்தோஷம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிரும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. விட்டுட்டு போயிட்டாங்கல்ல அவங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், அவங்கள எப்படி வர வைக்கலாம், நம்ம நல்லா இருந்தால் தான் அவங்கள நம்ம பின்னாடி வருவாங்க, சரிங்களா? இப்போ அதுவே நினச்சிக்கிட்டே இருந்து சோறு திங்காமல் ஒன்றும் திங்காமல் சாப்பிடாம அப்படியே இருந்தோம்னா நம்ம உடம்பு போயிடும், சரிங்களா? அது அதாவது மனசளவில் பாதிப்பாகி ரொம்ப தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்துடும், சரிங்களா? இதை விட்டுருங்க. அப்படியே உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. எப்படிலாம் ஃப்ரீயாக வச்சுக்க முடியுமோ அப்படிலாம் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போடுது. அவங்க இப்போ ஒருத்தவங்களோட பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க கூட போய் இருக்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க விஷயத்தில் வந்து தலையிடவே கூடாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், சரிங்களா? அவங்க என்ன காசு பணத்தை கொடுக்குறாங்களோ, இல்லை சம்பாதிக்கிறாங்களோ, இல்லை அவங்க கூடயே இருக்கிறாங்களோ, இல்லை அவங்க சம்பாரித்து கொடுக்குறாங்களோ, என்னமோ இருந்துட்டு போட்டும் அவங்களோட விஷயத்துல எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபடாமல் ஒதுங்கியே இருங்க, சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கு இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்ல, எதுவுமே கண்டுக்காமல் ஃபோன் பண்ணாமல் மெசேஜ் பண்ணாமல் அப்படியே ஒதுங்கி இருந்துட்டோம்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, நம்ம ஒய்ஃப் வந்து அப்படி இருந்தால நம்ம சண்டை போட்டாலும் நம்மளை வந்து கூட வந்து நம்மளை பேசி நம்ம கூட வந்து பேசுனா, நம்ம பேசாமல் ஒதுங்கி போனாலும் அவ கூப்பிட்டு பேசுனா, நம்மளை அக்கறையாக பார்த்துக்கிட்டா, அன்பாக பார்த்துக்கிட்டா அப்படிங்கிறதுல ரெண்டு பேர்த்தையும் ஒப்பீட்டு பண்ணி பார்க்க ஒப்பிடுவாங்கல்ல, இவங்க நல்லவங்களா அவங்க நல்லவங்களா அப்படிங்கும்போது அப்போ தான் தெரியும், சரிங்களா? நீங்கள் பின்னாடியே போக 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 அவங்க மேலே தான் ஈடுபாடு அதிகமாயிரும். அதனால் நீங்கள் விலகி இருந்தால் தான் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வரும், சரிங்களா? அப்படி அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களா, அப்போ நம்மக்கிட்ட ஏதோ குறை இருக்கா, நம்மளால் எதுவுமே முடியாதா, நம்மளால் சம்பாதிக்க முடியாதா, நம்ம அழகு இல்லையா, நம்மக்கிட்ட படிப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து நீங்களே தாழ்த்திக்க கூடாது, சரிங்களா? உங்களை வந்து நீங்களே உயர்வாக நினச்சிக்கணும். என்னால் முடியாது என்ன இருக்குது, நான் அவங்க விட்டுட்டு போனால் என்ன, என்னால் வாழ்ந்து காட்ட முடியும், என்னால் நல்லா சம்பாதிக்க முடியும், நான் எல்லாத்துக்கு முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டுவேன், நல்லா இருப்பேன், நல்லா எந்த ஒரு விஷயமாவது எடுத்து அதை முயற்சி பண்ணி செஞ்சு முடிக்கணும். அவங்க முன்னாடி வந்து நல்லா கெத்தாக இருந்து காட்டணும், வாழ்ந்து காட்டணும், சரிங்களா? தாழ்வு மனப்பான்மை சுத்தமாக இருக்கவே கூடாது. உங்களை நீங்களே உயர்வாக நினச்சிக்கோங்க, சரிங்களா? நான் தான் உயர்ந்தவன், எனக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் உயர்வாக நினச்சிக்கோங்க. தாழ்வு மனப்பான்மையாக கொண்டு வந்துடுறாங்க, அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக போயிடும், சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும், இப்போ சாப்பிடாம அவங்கள நினச்சிக்கிட்டே சாப்பிடாம சாப்பிடாம இருந்தீங்கன்னா என்னாகும், உங்கள் உடம்பு வந்து ரொம்ப மோசமாக போயிடும். உங்களுக்கு நோய், அதாவது வியாதிகள் ஏதாவது வந்து அதனால் உங்களை பாதித்து நிறைய பிரச்சனை ஆகும். நல்லா இருக்கும்போதே விட்டுட்டு போனவங்க நீங்கள் உடம்பு முடியாமல் ஒன்றும் முடியாமல் போனீங்கன்னா அவங்க எப்படி உங்களை தேடி வருவாங்க? என்ன பண்ணணும், உங்களை டேக்கர் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா வேணுங்கிறத வேலைக்கு போகிறீங்களா நல்லா வாங்கி வேணுங்கிறத நல்லா என்னென்ன சாப்பிடணும்னா நல்லா சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கு இப்படிப்பட்டவளை விட்டுட்டு போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், சரிங்களா? அதே மாதிரி பார்க்குறவங்களும் அவங்களும் திட்டுவாங்க, எப்படிப்பட்ட பொண்ணு இப்படி விட்டுட்டு போய் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க திட்டுவாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அழகாக சாப்பிட்டு நல்லா அழகாக இருக்கிறதும், சாப்பிடாம நோய்வாய்ப்பட்ட மாதிரி அசிங்கமாக போகிறதும் அது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அவங்க உங்களை தேடி வரணும்னா உங்கள் ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வச்சாதான் முகமும் நல்லாயிருக்கும், சரிங்களா? அப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ வந்து அவங்கள எங்கேயாவது பார்க்குறீங்க, வெளியில் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல பார்க்குறீங்க. பார்க்கும்போது வந்து அவங்கள பார்த்தோன்னே அப்படியே அழுகிறது, மனசு கஷ்டமாக அப்படி இருக்கவே இருக்காதீங்க. அவங்கள பார்க்குறீங்களா, பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருங்க. அதாவது ஒரு கெத்தாக நடந்துக்க. அவங்க பார்த்தோன்னே நம்ம ஒய்ஃப் இப்படி இருக்காங்களா, இவங்களவா விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமாக அவங்களுக்கே ஒரு இதாக இருக்கணும், சரிங்களா? இப்படிப்பட்டவளை விட்டுட்டு வந்துட்டோமேங்கிற ஒரு நினப்பு அவங்களுக்கு வரணும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒழுங்காக உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும், நல்லா இருக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நான் சொன்ன கருத்து எல்லாமே வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று தான். அதனால் ஒவ்வொரு விஷயம் வித்தமும் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு யாரையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இது மாதிரியே நடந்துக்கோங்க. நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களை எவ்வளோ வெறுத்து ஒதுக்கிட்டு போனவங்க போனாலும் அவங்க உங்களை தேடி, அவங்களா தேடி உங்களை தேடி வந்துடுவாங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.